Hello friends, welcome to my channel. இன்னைக்கு அரிசி, பருப்பு, நட்ஸ் இதெல்லாம் வந்து எப்படி ஸ்டோர் பண்ணுறது, அரிசி பருப்புல எல்லாம் வண்டு வராமல் நட்ஸ் நமுத்து போகாமல் எப்படி ஸ்டோர் பண்ணுறதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். பருப்பெல்லாம் வாங்கி ஸ்டோர் பண்ணுவோம் வீட்டில். நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணாலும் வண்டுகள் வந்துடும். அந்த வண்டுகள் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம இப்படி பேக்கெட்டை ஓப்பன் பண்ணி கொட்டி வச்சோம்னா அது கூட இந்த ஒரு பொருள் சேர்த்துக்கோங்க, கல்லுப்பு. கல்லுப்பு சேர்த்து நல்லா இப்படி சேர்த்து வச்சிருங்க. நம்ம பருப்பு வேக போடும்போது கழுவிட்டு தான் வேக போடுவோம். அதனால அந்த உப்பெல்லாம் தண்ணியில கரைஞ்சு போயிடும். இப்படி செய்யும் போது வண்டுகள் வராது. அப்புறம் நம்மளுக்கு பேக்கிங்லாம் வரும்ல, இந்த மாதிரி சிலிக்கா ஜெல், அதை வந்து நான் எப்பயும் பருப்புக்குள்ளார எனக்கு அளவு இதுதான், அதனால எப்பயுமே இதை உள்ளார போட்டு வச்சிருப்பேன். இந்த சிலிக்கா ஜெல்லை வந்து இதுல நீங்க ஒட்டி வச்சுக்கிட்டாலும் சரி, அல்லது உள்ளுக்குள்ளாரே போட்டுட்டாங்களாலும் சரி, இதுல உள்ள ஈரப்பதத்தை அந்த சிலிக்கா ஜெல் எடுத்துக்கிறதுனால பருப்பு ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாம இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன். நம்ம அரிசி வாங்கி வைப்போம். எப்பயும் அரிசி அதிகமாக தான் வீட்டில் வாங்கி வைப்போம். இது ரேஷன் அரிசி தான். அதுல வண்டுகள் வராம, நம்ம சாப்பாட்டு அரிசி, இட்லி அரிசி எதுலேயும் வண்டுகள் வராம இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைங்க. நான் ஏற்கனவே சொன்னல, vinegar ஒரு கப்பில் வச்சு நடுவுல வச்சிங்கன்னா வண்டெல்லாம் இப்படி மேலே வந்துடும். நம்மளுக்கு சுத்தம் பண்றது ஈஸி. அது ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தடு, இந்த மாதிரி வரமிளகா நல்லா உள்ளுக்குள்ளார வச்சு விட்டுருங்க, அதுவும் வண்டு வராம தடுக்கும். அப்புறம் நம்ம எப்பயும் யூஸ் பண்ற பிரியாணி இலை, அது ஒரு மெத்தட். அடுத்தது இன்னொரு மெத்தட், மிளகு. பத்து மிளகு இருந்தா பகைவன் வீட்லயும் சாப்பிடலாம்ல. நம்மளோட பகைவன் யாரு? இந்த வண்டு தான். அதுக்கு இந்த மாதிரி மிளகு போட்டு அரிசி கடையில வச்சிருங்க. அடுத்தது இன்னொரு மெத்தட், கிராம்பு எல்லார் வீட்லயும் இருக்கும். கிராம்போட ஸ்மெல்க்கு உங்களுக்கு தெரியும், எறும்பெல்லாம் வராது இல்ல சர்க்கரையில, அது மாதிரிதான் அரிசியிலையும் வண்டுகள் வராது. கிராம்பு எடுத்து பேப்பர்ல மடிச்சு வச்சிருங்க.
இதுல எந்த மெத்தட் உங்களுக்கு ஈஸியா இருக்கோ அதை ட்ரை பண்ணுங்க. அப்புறம் வெந்தயக்கீரை, கஸ் கசூரி மேத்தி இருக்குல்ல, அது ஒரு பொட்டணம் கட்டி இந்த மாதிரி பேப்பர்ல கட்டி அரிசிக்குள்ள போட்டிருந்தாலும் வராது. ஏன்னா அதோட கசப்புத்தன்மைக்கு. வெந்தயம் போட்டு வச்சாலும் வராது. நான் எனக்கு வேப்பந்தழை கிடைக்கும் போது இந்த மாதிரி காய வச்சு எடுத்துக்குவேன். இது வந்து நான் அரிசி ட்ரம்ல அரிசி கொட்டுறதுக்கு முன்னாடி இந்த வேப்பந்தழையை அடியில போட்டு நான் இதை வந்து ஸ்டோர் பண்ணிடுவேன். அரிசி ஃப்ரெஷ்ஷா உங்களுக்கு வேப்பந்தழை கிடைச்சாலும் நீங்க வேப்பந்தழை போட்டு இது பண்ணலாம். இதுல உங்களுக்கு எந்த மெத்தட் உங்களுக்கு பாசிபிளோ அதை நீங்க ட்ரை பண்ணுங்க. நாம இந்த மாதிரி ரேஷன் அரிசியை ஸ்டோர் பண்ணும்போது சம்டைம்ஸ் அதுல வண்டுகள்லாம் அதிகம் வந்துடும். நம்ம பார்க்காம விட்டுருவோம். ஆனா திறந்து பார்க்கும்போது தான் வண்டுகள் இருக்கிறது தெரியும். அப்ப சடனா எல்லாத்தையும் உடனே வெளியில ஏத்துனா ஒரு சின்ன கிண்ணத்துல vinegar ஊத்தி அந்த அரிசிகளுக்கு நடுவுல வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. அந்த வினிகரோட ஸ்மெல்க்கு அந்த வண்டுகள்லாம் மேல வரும். இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணத்துல வினிகரை ஊத்தி சென்டர்ல வச்சுட்டு அதோட மூடியை போட்டு மூடி வச்சிருங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நீங்க ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த வண்டுகள் எல்லாம் அந்த மேல் பாகத்துல அப்படியே இருக்கும். அரிசிய அப்படியே திறந்து அந்த வண்டுகள்லாம் வெளியேற்றி இந்த மாதிரி நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் வாங்கி வச்சிருப்போம். அது சில நேரம் நமுத்து போன மாதிரி ஆயிடும். அதுக்கு நீங்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணீங்கன்னா இது நமத்து போகாம இருக்கும். ஒரு டிஷ்யூல கொஞ்சோண்டு அரிசி போட்டு அடியில போட்டு வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ் நமத்து போகாம இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஏர்டைட் கண்டெய்னர்ல போட்டு வச்சிங்கன்னா நமத்து போகாம இருக்கும். இதை மாதிரி அரிசி போட்டு பேக் பண்ணி வச்சாலும் நமத்து போகாம இருக்கும். நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நீங்க எதை ஃபாலோ பண்றீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்றீங்க. அதோட இந்த வீடியோஸை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எப்பயும் போல எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.